அன்பும் மரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்புடையீர், நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மாசி மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை சஷ்டி திதி சுவாதி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்குள் கும்ப லக்னத்தில் முத்தமிழறிஞர் தமிழின காவலர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நல்லாசியுடன் கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர்களின் நல்வாழ்த்துக்களுடன் சென்னை போரூர் மங்களா நகர் க. நடராஜன் மாணிக்கவள்ளி அவர்களின் மூத்த குமாரன் திருநிறை செல்வன் சிரஞ்சீவி என் நிஷாந்த் பிஇ, உயர்திரு we Nemaraj, தெய்வத்திரு என் பவானி அம்மாள் அவர்களின் மூத்த குமாரத்தி திருநிறை செல்வி சௌபாகியவதி என் வந்தனா பிஇ என்கிற கன்னிகைக்கும் திருமணம் செய்வதாய் இறைவன் திருவருளாலும் பெரியவர்களின் ஆசிர்வாதத்தாலும் மேற்படி திருமணம் சென்னை எழுபத்தி ஏழு வேலப்பன் சாவடி எண் ஒன்று P H road K V N கல்யாண மண்டபத்தில் நடைபெறும் திருமண விழாவிற்கு தாங்கள் தங்கள் குடும்ப சகிதம் வருகை தந்து மணமக்களை வாழ்த்தியருள அன்புடன் அழைக்கிறோம். தலைமை மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர், மதுரவாயல் தெற்கு பகுதி கழக செயலாளர், தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழக ஆட்சிமன்ற குழு உறுப்பினர் திரு காரம்பாக்கம் கா. கணபதி எம்எல்ஏ முன்னிலை. நூற்று ஐம்பத்தி மூன்றாவது வட்ட கழக செயலாளர் Porur T Charles M A M B A. மணமக்களை வாழ்த்த வருகை தரும் கழக பொருளாளர் நாடாளுமன்ற திமுக குழு தலைவர் திருமிகு T R Baalu B S C M P, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் திருமிகு மா Subramanian B A L L B M L A, கழக அமைப்பு செயலாளர் திரு R S Bharathi B A B L, Virugambakkam சட்டமன்ற உறுப்பினர் திரு A M V Prabhakar Raja M L A, பெருநகர சென்னை மாநகராட்சி துணை மேயர் திரு மு மகேஷ்குமார் எம் சி, மதுரவாயல் வடக்கு பகுதி கழக செயலாளர் மாநகராட்சி பதினோராவது மண்டல குழு தலைவர் திரு வே ராஜன் எம் சி, தென் சென்னை மாவட்ட செயற்குழு சிபிஐ தோழர் கா பீம்ராவ் எக்ஸ் எம்எல்ஏ, வில்லிவாக்கம் ஒன்றிய செயலாளர் அயப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் திரு அயப்பாக்கம் ஆமா துரை வீரமணி, தகவல் தொழில்நுட்ப அணி மாநில துணை செயலாளர் திருமதி எஸ் பத்மபிரியா, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் திரு ராமாபுரம் வா செல்வகுமார் எம் சி, மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் திரு வி ராஜேஷ், மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் திரு ஆ விஜயபாலா, மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் திரு சே ரவி, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் திரு சா சங்கர் கணேஷ் எம் சி.
வணக்கம். நான் மங்களா நகர் நடராஜன் பேசுகின்றேன்.
எனது மகனின் திருமண வரவேற்பு விழா வருகிற இருபத்தி ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஆறு மணிக்கு நடைபெற உள்ளது. அதைத் தொடர்ந்து வரு வெள்ளிக்கிழமை காலை திருமண விழாவும் நடைபெற உள்ளது. தாங்கள் அனைவரும் குடும்பத்துடன் வந்திருந்து மணமக்களை வாழ்த்தும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கம், நன்றி.